வெங்கட் பிரபுவின் கோட் படத்தில் நடித்து வரும் நிலையில் அடுத்ததாக தளபதி சிக்ஸ்டி நைன் படம் உருவாக இருக்கிறது. சமீபத்தில் விஜய் தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை தொடங்கியிருந்தார். அதாவது வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் விஜய் போட்டியிட உள்ளார். ஆகையால் தளபதி சிக்ஸ்டி நைன் படம் தான் அவரது கடைசி படமாக இருக்க அதிக வாய்ப்பு இருக்கிறது. இதனால் இந்த படத்தில் ஒவ்வொரு விஷயமும் பக்காவாக அமைய பார்த்து வருகிறார்கள். அஜித்தின் ஆஸ்தான இயக்குநரான ஹெச் வினோத் இயக்கத்தில் உருவாக உள்ள இந்த படத்தை பிரம்மாண்ட பட்ஜெட்டில் டிவிவி என்டர்டைன்மெண்ட் தயாரிக்கிறது. மேலும் அனிருத் இசையமைக்க உள்ளார். தளபதி சிக்ஸ்டி நைன் படத்திற்காக இப்பொழுது நான்கு நடிகைகள் இடம்பெற்று பேச்சுவார்த்தை நடந்து வருகிறது. கோலிவுட்டில் பிஸியான நடிகையாக இருக்கும் த்ரிஷாவை படக்குழு அணுகியுள்ளது. ஏற்கனவே கில்லி, குருவி, லியோ போன்ற படங்களில் விஜயுடன் த்ரிஷா சேர்ந்து நடித்துள்ளார். அடுத்ததாக சமந்தாவும் இந்த லிஸ்டில் இருக்கிறார். விஜய் மற்றும் சமந்தா இருவரும் நடித்த தெரி, மெர்சல் மற்றும் கத்தி ஆகிய படங்கள் ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. மீண்டும் இந்த கூட்டணி அமைந்தால் ஹிட் தான். த்ரிஷா, சமந்தா ஆகியோரை தொடர்ந்து பாலிவுட் நடிகை ஆலியா பட் மற்றும் மிருணால் தாக்கூர் ஆகியோரிடமும் தளபதி சிக்ஸ்டி நைன் படத்தில் நடிப்பதற்காக பேசப்பட்டு வருகிறது. மேலும் இந்த படத்தில் விஜய்க்கு இருநூற்றி ஐம்பது கோடி சம்பளம் பேசப்பட்டிருக்கிறது. அதோடு தளபதி சிக்ஸ்டி நைன் படத்தில் கதாநாயகியாக நடிக்கும் நடிகைக்கு கிட்டத்தட்ட பத்து கோடி சம்பளம் கொடுக்கப்பட இருக்கிறது. ஆகையால் இந்த நான்கு நடிகைகளில் யார் அந்த அதிர்ஷ்டசாலி என்றே நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.